ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி mithuna lagnaத்திற்கு இது ஒரு சிறப்பு பதிவு. அதாவது சூரியன் நமக்கு கடகராசியில் இந்த ஆடி மாதத்தில் தான் இருப்பார். அவர் வந்து கரெக்டாக இருபதாம் தேதி ஜூலை இருபது முதல் ஆகஸ்ட் ரெண்டு வரை சனியினுடைய பூச நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். அதற்காகத்தான் இந்த பதிவு. சரி, ரெண்டாம் இடம் நமக்கு வந்து தனஸ்தானம் நல்லது பண்ணும் அப்படின்னு நம்ம நினச்சிட்ருப்போம். அது நம்ம ஜனன ஜாதகத்தில் ஒவ்வொரு கிரகமும் என்ன கேரக்டர் வாங்கியிருக்கு அப்படிங்கிறத நாம் மைண்டில் வச்சுக்கணும். அதை வச்சுக்கிட்டு இந்த கோச்சாரத்தை பார்க்கும்போது கோச்சாரத்தில் ஸ்தானத்தில் போகிறத மட்டும் பார்க்கக்கூடாது, அது போகக்கூடிய நட்சத்திரத்தின் வழியாகத்தான் பலனை செய்யும். ஒருவேளை நம்ம ஜனன ஜாதகத்தில் நம்மளுடைய பிறந்த ஜாதகத்தில் சனி வந்து நமக்கு ஆகாதவராக இருந்தார் என்றால் அந்த பத்தாம் இடத்துல நல்லது செய்ய வேண்டிய சனியும் இப்போ சனி நட்சத்திரத்தில் இருக்கார், அவர் பிரச்சனை பண்ணிகிட்டே இருக்கார் சார்னு நிறைய பேர் புலம்புறதை பார்க்கலாம். அதே மாதிரி ரெண்டாம் இடத்துல பணவரவு ஸ்தானத்தில் சூரியன் வந்து சனி நட்சத்திரத்திலிருந்து இந்த ரெண்டாம் இடத்துக்கும் பத்தாம் இடத்துக்கும் ஒரு கனெக்டிவிட்டி ஏற்படுத்துகிறாரு. அப்போ இது பாசிட்டிவாக நடக்குமான்னா அந்த மாதிரி சனி கெட்டவராக இருக்கிற ஜாதகங்களில் பாசிட்டிவாக நடக்காது, மாறாக பிரச்சனைக்குரியதாக போயிடும். தொழிலில் வந்து திடீரென்று நமக்கு ஏற்படக்கூடிய ஒரு சங்கடங்களை உருவாக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஆர்டர் இருக்குது சார், ஆனால் அந்த ஆர்டரை செய்யறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் பண்ணிட்டாங்க. ஒரு பணம் வரும்னு நினச்சி நான் வந்து ஒரு ஆர்டரை எடுத்தேன், ஆனால் அந்த பணம் வரல, இப்போ தவிச்சிட்ருக்கேன். இது மாதிரியான சங்கடங்கள் தொழில் வந்து நடக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் பிரச்சனையாக இருக்கும். அது மாதிரி கொடுக்கறது தான் இந்த சூரியனும் சனியும். அதை வந்து நீங்கள் அப்படி கரெக்டாக பார்க்கணும்னா சூரியனுக்கும் சனிக்கும் ஆகாதுங்கிறதுனால நாம் இப்போ புது முடிவுகள் பண்ணாமல் இருக்கணும். ஏன்னா நமக்கு மூணாம் அதிபதி, நம்ம மாற்றமோ அல்லது நம்ம வந்து ஒரு திட்டம் போடுறதோ அந்த சூரியன் கொடுப்பார் பணம் சம்பாதிக்கிறதுக்காக. ஆனால் இந்த பகை கிரகங்கள் ஒன்றுக்கொன்று உறவாடும் போது அது நமக்கு பிரச்சனையை தான் உண்டாக்குதோ ஒழிய பவர்ஃபுல்லாக நம்மளுக்கு பாசிட்டிவாக இயங்கிறதில்லை. இப்போ இந்த சூரியன் வந்து பூச நட்சத்திரத்தில் நாலு பாதத்தில் போகிறார். பூசம் ஒன்று, பூசம் ரெண்டு, பூசம் மூணு, பூசம் நாலு. பூசம் ஒன்றில் போகும்போது முதல் மூணு நாட்கள் வந்து சிம்மத்தில் இருப்பார், ஆட்சி பெறுவார் அம்சத்தில். இந்த பாதசாரம் எடுக்கிறது எதுக்கு? நவாம்சம் பார்க்குறதுக்கு தான். இப்போ நவாம்சத்தில் அந்த ரெண்டாவது பாதத்தில் பூசம் ரெண்டாம் பாதத்தில் போகும்போது கன்னியில் இருக்கிற அதே நேரத்தில் இப்போ சனியும் வந்து உத்திரட்டாதி ரெண்டாம் பாதத்தில் இருக்கிறதுனால கன்னியில் இருக்கிறார். அந்த இடத்துல அம்சத்தில் இந்த சூரியனும் சனியும் ஒரு நாலு நாட்கள் இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி ஏழு வரைக்கும் வச்சுக்கோங்க. இந்த நாலு நாட்களில் நெருக்கம் அதிகமாகிறது. இது பத்தாதுன்னு சுக்கிரன் வேறு அங்கே இருக்கார். சுக்கிரனும் அம்சத்தில் கன்னியில் தான் இருக்கார். இப்போ நமக்கு வந்து விரயத்தில் இருக்கார் பன்னெண்டாம் வீட்டில் ராசி கட்டத்தில். அம்சத்தில் வந்து இந்த இருபத்தி மூணாம் தேதியிலேருந்து இருபத்தி ஏழு வரைக்கும் கன்னியில் நீசமாக இருக்கார்.
அப்போ இது என்ன பண்ணுது அப்படின்னா நமக்கு வந்து ஒரு மாறுபட்ட பலன்களை உண்டாக்குது. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆகாதவங்க ஒன்று சேர்ந்தால் எப்படி நல்ல பலன் கொடுப்பாங்க, அதை நீங்கள் பார்க்கணும். அப்போ மொத்தம் இந்த இருபத்தி மூணு டு இருபத்தி ஏழு ஒரு மைண்ட் செட்டு வச்சுக்கோங்க. அப்போ வந்து பல்காக இன்வெஸ்ட் பண்ணுறது, பல்காக முடிவெடுக்கிறது, புது திட்டங்கள் பயன்படுத்துறதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நமக்கு வந்து ஒரு மிஷினரி சம்மந்தப்பட்டது, இயந்திரம் சம்மந்தப்பட்டதில் கோளாறுகளோ பிரச்சனைகளோ இல்லாமல் நீங்கள் நல்லா சூப்பர்வைஸ் பண்ணிக்கணும். ஏன்னா இதெல்லாம் வந்து சனி சூரியன் எல்லாம் நெருப்பு கிரகம், எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்டது, மிஷினரி சம்மந்தப்பட்டது, ஒரு மாதிரி ஒரு பிரச்சனைகளை உருவாக்குறது. ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கணும். அது வந்து ஒரு வெயிட்டான இடம், அந்த இடம் வந்து பூமி ராசிங்கிறது வெயிட்டான இடம். சரி, இப்போ நமக்கு வந்து நீர் ராசியில் தான் இந்த சூரியனும் இருக்கார், பத்தில் சனியும் இருக்கார். அப்படின்னா இந்த ரெண்டாம் இடம் பத்தாம் இடம் அப்படிங்கிற பார்க்கும்போது நம்ம வந்து வெளிநாடு சம்மந்தப்பட்ட தொடர்புகள் அப்படிங்கிறதுலையும் புது முடிவுகள் எடுக்கிறத கவனித்து பண்ணுங்கள். உங்கள் ஜனன ஜாதகத்தில் ரெண்டு பேரும் நல்லா இருக்கும் சார், சூரியனும் நல்ல பாவ தொடர்பு வச்சுருக்காரு, சனியும் நல்ல பாவ தொடர்பு வச்சுருக்காரு அப்படிங்கும்போது பெருசாக பாதிக்க போகிறதில்ல. அப்போவும் இந்த நாலு நாளில் கவனிமாக கவனமாக இருக்கணும், இருபத்தி மூணு டு இருபத்தி ஏழு. அதுக்கப்புறம் இந்த சூரியன் இந்த பதினாலு நாட்களை கடந்த பின்னால் நாம் வந்து இந்த சூரியன் சனியினுடைய வேஷத்திலிருந்து விடுபடுறார். இப்போ வந்து அவர் பலன் தர்றதே சனி மாதிரி தான் பலன் தர்றார். அப்போ உண்மையிலேயே நமக்கு சனி வந்து நட்சத்திர ரீதியாக பணம் தரக்கூடிய, வேலை தரக்கூடிய, தொழில் தரக்கூடிய கிரகம்தான், இல்லை என்று சொல்வதற்கில்லை. நம்ம ஜனன ஜாதகத்தில் அவர் கெட்டவராக இருந்தால் இப்போ எடுக்கக்கூடிய முடிவுகள் ரிவர்ஸாக நடக்கும். அப்படி கெட்டவராக இருக்கக்கூடிய நட்சத்திரங்களில் எந்த கிரகம் போனாலும் பாதிப்பை தரும், சூரியன்ட்டு கிடையாது. இப்போ நம்மளுக்கு எட்டாம் பாவ பன்னெண்டாம் பாவ அதிகாரியாக சனி இருக்காருன்னா அந்த சனியினுடைய நட்சத்திரத்தில் சனி போகிறதும் தப்பு, பூசம் அனுசம் உத்திரட்டாதின்ற அந்த மூணு நட்சத்திரத்தில் எந்த கிரகம் போனாலும் அந்த கிரகத்தினால நமக்கு பாதிப்பு இருக்குங்கிறத புரிஞ்சுக்கணும். ஸோ இது நமக்கு எதற்கு ஒரு விழிப்புணர்வை தருது அப்படின்னா, ஒரு ஒரு கிரகம் ஒரு இடத்துல இருக்குது அப்படின்னா ஒரே லக்னக்காரர்களுக்கு ஒரே மாதிரியான பலனை தருவதில்லை அப்படிங்கிறத வித்தியாசப்படுத்தி நமக்கு உணரணும். நம்ம ஜனன ஜாதகத்தின்படி தான் அந்த கிரகங்கள் வேலை செய்யுது. இப்போ உங்களுக்கு மீனத்திலேயோ கடகத்திலேயோ கிரகங்கள் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, சனி நட்சத்திரத்தில் உங்கள் பிறந்த ஜாதகத்தில் அந்த மாதிரி இருக்கும் பொழுதும் இந்த சூரியன் அதில் பாஸ் ஆகும்போது நமக்கு இப்போ தந்தை மகன் உறவு சார்ந்த பிரச்சனைகள், கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட ஆக்ஷன்கள், நடவடிக்கைகள், அது மாதிரி நமக்கு வந்து எதெல்லாம் நம்ம ஆவணங்கள் சம்மந்தப்பட்டு டீல் பண்ணுறோமோ, ஒரு அக்ரிமெண்ட்டு, ஒரு டீடு போடுறது, ஒப்பந்தம் போடுறது, ஒரு டாக்குமெண்ட்ஸு, இது சம்மந்தப்பட்டது எதெல்லாம் டீல் பண்ணுறோமோ அதில் எல்லாம் பிரச்சனைகளை சந்திக்க நேரும். அதனால் அடிப்படையில் பார்த்திங்கன்னா இந்த சூரியன் நின்ற ரா இடம் நல்ல இடம்தான். ஆனால் நின்ற நட்சத்திரம் என்பது அவருக்கு எதிரான நட்சத்திரம். அந்த எதிரான நட்சத்திரம் அப்படிங்கும்போது அது வந்து ரெண்டாம் இடம் பத்தாம் இடம் என்பதும்போது உறவுகளுக்கு நல்லா இல்லை. உறவு சார்ந்த விஷயத்துக்கு என்ன பண்ணும், நம்ம பேசினாலே பிரச்சனை வரும். கணவன் மனைவி இதில் பார்த்திங்கன்னா பேச வச்சிரும். அதிகமாக ஆக்ரோஷமாக கோபமாக தடித்த வார்த்தைகளை பேச வச்சிரும். ஏன்னா வாக்குஸ்தானத்தில் தான் சூரியன் இருக்கார். அப்போ அந்த வாக்குஸ்தானத்தில் வந்து சனியாக மாறுகிறார். அப்போ அந்த சனியினுடைய தன்மை என்ன அப்படின்னா குதர்க்கமான பேச்சுகள். அதனால் அங்கே என்ன ஆகும், ஏழாம் பாவம் என்கின்ற லைஃப் பார்ட்னர், பிஸ்னஸ் பார்ட்னர், நம்ம கஸ்டமர் எல்லாருமே டென்ஷன் ஆயிடுவாங்க. நம்ம பேசுனது சரியில்லை அப்படின்னு ஒரு வீண் பழியை போடுவாங்க. அதை பார்த்துக்கணும். அல்லது நாம் இன்னொருத்தருடைய பொருளுக்காக நம்ம பேசுகிறோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்குமே ஃபீலிங் உண்டாகும். அதை நீங்கள் கண்டிப்பாக பார்த்து இது பண்ணிக்கணும். அது போக நமக்கு வந்து இப்போ மாற்றம் பண்ணிக்கலாம், ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம், அல்லது வந்து நம்ம ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கலாம், ஒரு டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டது முயற்சி பண்ணலாம். இப்போ ஒன்றும் இல்லை, இபி கனெக்ஷன் ம பண்ணுறது, பைப் கனெக்ஷன் கொடுக்கறது, இது மாதிரி அனைத்து விதமான இந்த கனெக்டிவிட்டி ஒர்க்ஸு. இப்போ வீடே கட்டிகிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா இதெல்லாம் ப்ளம்பிங் ஒர்க்கு, ஒயரிங் ஒர்க்கெல்லாம் நடக்கும். கனெக்டிவிட்டி ஒர்க்ஸு இது சம்மந்தப்பட்டதில், டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டதில் காலதாமதமாகும். அந்த செயலே வந்து தடுக்கப்படும், அது வந்து கெடுக்கப்படும். ஸோ அந்த மாதிரியெல்லாம் விஷயம் இருக்குது. அதனால் ஒரு கிரகம் ஒரு பாவம் செயல்பாடுகள் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம பாவத்தை முக்கியமாக பார்க்கணும். அதே நேரத்தில் நம்ம ஜனஜாதகத்தில் உள்ள கிரகத்தின் தன்மையின்படி தான் இந்த பாவத்தில் செல்லும்போது இந்த பலன்களும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சிக்கிறதுக்காகத்தான் இந்த பதிவு. இந்த பதினாலு நாட்கள் ஒரு கிரக யுத்தமாக செயல்படும். ரெண்டாம் இடத்துல சூரியன், பத்தாம் இடத்துல சனி. இப்போ ஒரு அரசு வேலையில் இருக்கோம், ப்ரைவேட்டில் ஒரு வேலையில் இன்சார்ஜாக இருக்கும் அப்படின்னா பேசுகிறதுனாலேயே பிரச்சனை, மேலதிகாரிகள் சம்மந்தப்பட்டதில் ஒரு டென்ஷன், மன இறுக்கம், ஒன்றுக்கொன்று ஃப்ரிக்ஷன் ஆகிறது, போட்டி பொறாமைகளால் நம்ம பேரை கெடுக்கணும்னு பேசுகிறது, இது மாதிரி நிகழ்வுகள் எல்லாம் இந்த பதினாலு நாட்களில் எச்சரிக்கையாக இருக்கேன்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜெயஎம்எஸ். நன்றி, வணக்கம்.